ஒட்டுமொத்தமாக முதல்வருக்கு குழி தோண்டும் முதல்வர் அலுவலகம் இது லிஸ்ட்லேயே இல்லையே. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ராமநாதபுரம் மாவட்டம் கீழச்செவ்வனூரைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளியான வினோத் பாபு இந்திய வீல் சேர் கிரிக்கெட் அணியின் கேப்டன் என்றும் 2022ஆம் ஆண்டு ஆசிய கோப்பை போட்டியில் வெற்றி பெற்றதாக போலி ஆவணங்களை தயார் செய்து அதன் உதவியுடன் அமைச்சர் உதயநிதி மற்றும் ராஜகண்ணப்பன் ஆகியோரிடம் போட்டோ எடுத்துக் கொண்டுள்ளார். அதற்கு பிறகு 2023ஆம் ஆண்டு லண்டனில் நடைபெற்ற வீல் சேர் கிரிக்கெட் T20 உலக கோப்பையில் வென்றதாகவும் கூறி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினையும் சந்தித்துள்ளார். இந்த சந்திப்புகளுக்கு பிறகே வினோத் பாபு கூறியது அனைத்தும் பொய் என்றும் அவர் கொண்டு வந்த ஆவணம் கோப்பை அனைத்தும் பொய் என்றும் தெரிய வந்துள்ளது. இதனால் வினோத்குமார் மீதும் அவருக்கு உதவி புரிந்த அவரது பயிற்சியாளர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று APJ mission forest sports சங்க தலைவர் சரவணகுமார் மற்றும் செயலாளர் டேவிட் வின்சென்ட் ராஜா ஆகியோர் ராமநாதபுரம் SP தங்கத்துரையிடம் மனு அளித்தனர். இந்த செய்தி வெளியான சமயத்தில் திமுக கடும் கமெண்ட்டுகளை சந்தித்து வந்தது. ஏனென்றால் ஆளும் அரசையே ஒருவர் ஏமாற்றிவிட்டு சென்று விட்டார், இவர்கள்தான் தமிழக மக்களை காக்கப் போகிறார்களா என்ற மீம்சுகள் வைரலானது. இந்த நிலையில் இதே போன்ற சம்பவம் தற்பொழுது மீண்டும் நடந்துள்ளது. அதாவது எழுத்தாளர் ராஜசேகரன் தேவி பாரதி எழுதிய நீர் வழிபடு உம் என்ற நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளதாக நேற்று தகவல் வெளியானதை அடுத்து தமிழக முதல்வர் mk stalin தனது எக்ஸ் பக்கத்தில் நொய்யல் மனிதர்களின் வாழ்வியலை தொன்மங்களின் துணையுடன் வாழ்ந்து காட்டும் தம் எழுத்து நடையால் கவனம் பெற்ற எழுத்தாளர் ராஜசேகரன் தேவி பாரதியின் நாவல் சாகித்ய அகாடமி விருதுக்கு தேர்வாகியிருப்பதற்கு பாராட்டுகளும் வாழ்த்துகளும் என்று பதிவிட்டிருந்தார். இதற்கு பிறகு உண்மையில் இதுவரை சாகித்ய அகாடமி விருதுகள் எதுவும் அறிவிக்கப்படவில்லை என்று தெரிய வந்தவுடன் தமிழக முதல்வர் சாகித்ய அகாடமி விருதிற்கு தேர்வாகியுள்ள எழுத்தாளர் ராஜசேகரன் தேவி பாரதிக்கு வாழ்த்து தெரிவித்து பதிவிட்ட பதிவை நீக்கினார். கடந்த முறை ஊனமுற்றோர் உலகக்கோப்பை விருது வென்றதாக கூறி தமிழக அரசு ஏமாற்றியது மட்டுமல்லாமல் தற்பொழுது வெளியான தகவலை கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டு தமிழக முதல்வர் தனது எக்ஸ் பக்கத்தில் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அதற்கு பிறகு இந்த தகவல் உண்மை இல்லை என தெரிந்தவுடன் தனது பதிவை நீக்கியுள்ளார். முதல்வரின் இந்த செயல் கடும் விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட்டுள்ளது. அதாவது ஏற்கனவே யுனெஸ்கோ விருது, ஊனமுற்றவர் உலகக்கோப்பை விருது வரிசையில் தற்போது சாகித்ய அகாடமி விருதுக்கு பாராட்டு என்று இணையதளங்களில் கமெண்ட்டுகள் உலா வருகிறது. மேலும் இப்படி தொடர்ச்சியாக சிஎம் அலுவலகத்தில் இருக்கும் அதிகாரிகள் நாட்டில் என்ன நடக்கிறது என்பதே தெரியாமல் இருப்பது குறித்து சமூக வலைதளத்தில் விமர்சனங்களும் எழுந்துள்ளது. இது மட்டுமல்லாமல் அனைத்து எதிர்க்கட்சிகளும் போலி செய்தி பரப்புகிறது என கூறிய திமுக முதல்வர் அலுவலகத்திலேயே இப்படி சரிபார்க்கப்படாத தகவல்கள் வெளியாவது விளம்பரப்படுத்தப்படுவது குறித்து விமர்சனங்கள் எழுந்துள்ளது.